ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அவர் புடமிடுகிறவராய். ஏன்னா தீமையானதை அகற்றும் போது நாம் யாராய் மாறுகிறோம் தெரியுமா? ஏசாயா 1வது அதிகாரம் அதனுடைய 26வது வசனம்.
உன் நியாயாதிபதிகளை முன்னிருந்தது போலவும் உன் ஆலோசனைக்காரரை ஆதியில் இருந்தது போலவும் திரும்ப கட்டளையிடுவேன்.
பின்பு நீ நீதிபுரம் என்றும்
நீ நீதிபுரம் என்றும் சத்திய நகரம் என்றும் பெயர் பெறுவாய்.
கைகளை உயர்த்தி ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மிடத்திலே பார்க்க விரும்புகிற அந்த நீதி, அந்த சத்தியம், அது நீ பெயர் பெறுவ அப்படிங்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. அடுத்தவர் என்ன செய்கிறார்? நான் வேகமா சொல்கிறேன். குயவனாக வணைகிறார். எரேமியா 18வது அதிகாரம் நீங்கள் 3 முதல் படித்தீர்கள் என்றால் தெரியும். 4வது வசனத்தை பாருங்கள்.
குயவன் வனைந்து கொண்டிருந்தது மண்பாண்டம் அவன் கையிலே கெட்டு போயிற்று. அப்பொழுது அதை திருத்தமாய் செய்யும்படிக்கு தன் பார்வைக்கு சரியாய் கண்டபடி.
தன் பார்வைக்கு சரியாய் கண்டபடி. தன் பார்வைக்கு அவர் ஒன்ன பார்க்க விரும்புகிறார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நமக்கு தோணும் இந்த பாத்திரம் நல்லா தானே இருக்கு. இந்த வார்த்தையானவரே பாட்டு ஷூட்டிங்க்கு அந்த ஏரியாவில் போய் எடுத்ததுனால கொஞ்சம் அதை பார்த்து படித்தேன். சில டைம் நமக்கு தோணும் இது நல்லா தானே இருக்கு அப்படின்னு. அவர் சொல்லுவார், இல்லை நான் நினைச்சது மாதிரி வரல அப்படிம்பார். சில நேரத்தில் நமக்கு தோணுங்க, நம்ம நல்லா தானே இருக்கிறோம், நம்ம லைஃப் நல்லா தானே இருக்கு. அவர் சொல்லுவார், இல்லை நான் நினைச்சது மாதிரி வரல, நான் நினைச்சது மாதிரி வரலன்னா திரும்ப வனைவார். திரும்ப அப்படிதான் இருக்கு. திரும்ப தன் பார்வைக்கு அவருடைய மனதுல என்னை குறித்த ஒரு திட்டம் இருக்கிறது. ஒரு குயவனாக வனைகிறார். ஆமென். புடமிடுகிறவரை போல என்னை புடமிடுகிறார். குயவனாக வனைகிறார். தோட்டக்காரரை போல எனக்கு செய்ய வேண்டியது எல்லாம் செய்கிறார். லூக்கா 13வது அதிகாரம் 6 முதல் 9 வரை உள்ள வசனங்கள்ல படிச்சீங்கன்னா தெரியும். எஜமான் சொல்றார், இந்த மரத்தை வெட்டி போடு என்று. உடனே தோட்டக்காரன் என்ன சொல்லுகிறார்? 7வது வசனம், இதோ 3 வருஷமாய்.
அப்பொழுது இந்த அத்திமரத்திலே,
8வது வசனம், அதற்கு அவன், ஐயா இது இந்த வருஷமும் இருக்கட்டும்.
ஐயா, இது இந்த வருஷமும் இருக்கட்டும், நான் இதை சுற்றிலும் கொத்தி எரு போடுவேன், கனி கொடுத்தால் சரி, கொடாவிட்டால் இனிமேல் இதை வெட்டி போடு.
தோட்டக்காரனை என்ன செய்கிறார்னா சுத்தப்படுத்துகிறார். இயேசு சொல்லுகிறார், நான் சொல்லிய உபதேசத்தினால் இப்பொழுது சுத்தமாயிருக்கிறீர்கள்.
சுத்தமான
எதற்கு தெரியுமா? கனி கொடுக்க. கனி கொடுக்க. என்னை புடமிடுகிறது நீதிபுரம் என்றும் சத்திய நகரம் என்றும் பெயர் எடுக்க. என்னை வணங்குகிறது அவர் பார்வைக்கு சரியானபடி அமைய.
ஆமென். என்னை சுத்திகரிக்கிறது கனி கொடுக்க. ஆமென். புடமிடுகிறவராய் என்னில் உள்ள தீமையை அகற்றுகிறார். குயவனாக என்னை வனைகிறார். தோட்டக்காரராக என்னை சுத்தப்படுத்துகிறார். ஆண்டவரை பார்த்தீங்களா? தூதர்கள் எல்லாம் அவரை தோட்டக்காரர்னு சொல்லி பாடல, அவரை குயவன் சொல்லி பாடல, அவரை புடமிடுகிறவர்னு பாடல. அவர் சர்வ வல்லவர், சேனைகளின் கர்த்தர். ஆனா நம்மை மாற்றுவதற்காக அவர் எல்லாமாய் வாரார் பாருங்க. தோட்டக்காரனா வரணுமா? நான் வரேன் போ உனக்கு. குயவனா வரணுமா? நான் வரேன். புடமிடுகிற வரணுமா? வேறு யாரானாலும் என்னை பாதையில் எறிந்திருப்பார்கள். வேறு யாரானாலும் என்னை பாதையில் எறிந்திருப்பார்கள். வேறு யாரானாலும் ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க பாதியிலே. ஆனா இவர், அதான் ஆண்டவர் சொல்றார், நான் மனிதன் அல்ல. எப்பிராயீமே உன்னை எப்படி கைவிடுவே, இஸ்ரவேலே
உன்னை எப்படி விட்டு கொடுப்பேன்,
எப்பிராயீமே உன்னை எப்படி. ஆண்டவர் அதை நான் மனிதன் அல்ல.
கைவிடுவேன்.
எப்பிராயீமே நான் உன்னை எப்படி கைவிடுவேன், நான் மனிதன் அல்ல. ஆண்டவர் இந்த வார்த்தை அழுத்தி சொல்ல காரணம் இதே, இது வேற மனுஷன் தான், உன்னெல்லாம் புடமிட முடியாது, பிரயோஜனம் இல்லைன்னு அந்த தீயிலே போட்டு போயிருப்பாங்க. வேற யாராவது குயவனா இருந்திருந்தாங்கன்னா உன்னை தூக்கி போட்டுட்டு வேற மண் எடுத்திருப்பாங்க. தோட்டக்காரன் வேற யாராவது இருந்திருப்பாங்கன்னா, கூலிக்காரனா இருந்திருப்பாங்கன்னா வெட்டி போட்டிருப்பாங்க. வெட்டி போடப்பட வேண்டிய நீ இன்னைக்கு வெட்டி போடப்படல. எரியப்பட வேண்டிய நீ இன்னைக்கு எரியப்படல. காரணம் என்ன தெரியுமா? நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உன் கையை பிடிச்சிருக்கிறேன். ஹல்லேலூயா. ஆண்டவரை பாருங்க, மோசே சொல்றார், வேற யாரையாவது அனுப்புங்க. இல்ல, கர்த்தர் மோசேயை தான் தெரிந்தெடுத்தார். சவுல் ஒளித்து கொண்ட பிறகும் ஆளை விட்டு சவுலை தான் கூட்டிட்டு வரார். எலியா போதும் ஆண்டவரே, என் பிதாக்களை பார்க்கல நான் நல்லவன் அல்ல என்று சொன்ன பிறகும் எலியாவை தான் பலப்படுத்தி நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்று சொல்லி அவனை நடத்துகிறார். யோனா விலகி சென்ற போதும் யோனாவை விழுங்கும்படி ஒரு மீனுக்கு கட்டளையிட்டு மீண்டும் திட்டத்துக்குள்ளே கொண்டு வருகிறார். பேதுரு மறுதலித்து பழைய நிலைக்கு போன பிறகும் இயேசு மறுபடியும் தேடி வருகிறார். இப்படிதானங்க நம்ம லைஃப்லையும் நம்ம வேண்டாம் போதும் விலகி இப்படியெல்லாம் போயிருக்கிறோம். ஏன் விடலை தெரியுமா? நம்மை தேவன் தெரிந்தெடுத்ததின் நோக்கத்தை நம்மில் நிறைவேற்ற அவர் சித்தமுள்ளவரா இருக்கிறார்.
புடமிட ஒப்பு கொடுங்கள், வனைய ஒப்பு கொடுங்கள், சுத்திகரிக்க ஒப்பு கொடுங்கள். ஹல்லேலூயா. அவர் என்னை ஆசீர்வதிக்கிறவர் மாத்திரமல்ல, என்னை உருவாக்குகிறவர். யாபோக் ஆற்றின் கரையிலே யாக்கோபு போய் அமர்ந்திருந்தான், அவன் பிந்தி தனித்திருந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் சமூகத்தில் அமர்ந்திருங்கள். ஆண்டவரே, வேண்டாத பலவீனங்கள் ஆண்ட. பிரியமானவர்களே, எனக்கு அதை தாங்க, இதை தாங்க, அப்படி தாங்க, இப்படி தாங்கன்னு கேளுங்க, கேட்காதீங்கன்னு சொல்லல. ஆனா ஒரு சத்தியம் தெரியுமா? நமக்கு என்னது தேவை என்பதை அவர் அறிந்திருக்கிறார். அது எல்லாத்துக்கும் முன்னாடி, அப்பா நீங்க பார்க்க விரும்புகிறபடி என் லைஃப் இருக்குதா? ஆண்டவர்கிட்ட போய் ஒரு நாளும் நியாயப்படுத்தி பேசாதிருங்கள். நம் குறைகளை ஒத்துக்கொள்ளுங்கள். இந்த சர்ச்சிலேயே உங்களுக்கு எல்லாரையும் பார்த்தா ஒரே மாதிரி நம்மளால பார்க்க முடியுதா? சிலரை பார்க்கும்போதே அவங்க நினைச்சது ஞாபகத்துக்கு வருதுன்னா நம்ம சரியில்லைன்னு அர்த்தம். அதை வச்சுட்டு தான் நம்ம இப்ப 2:30 மணிக்கு ஒரு ஆராதிச்சுட்டு இருக்கிறோம். ஆமா, இதெல்லாம் ஆண்டவர் அங்கீகரித்திருப்பார். ஆமா, நம்ம திருப்தி அடைகிறோம். பா, நல்லா பாடிட்டோம். ஆராதனை என்பது நாம திருப்தி அடைவதல்ல, அவரை திருப்திப்படுத்தி அதிலே திருப்தி அடையணும். ஆமா, ஆண்டவர்கிட்ட போய் ஓப்பனா சொல்லுங்க, அப்பா நான் மன்னிக்கிறேன், ஆனா அந்த ஆளை பார்த்தது என்ன நினைவுக்கு வருது, அதனால அவர் செய்த அந்த செயலை நான் மறக்கும்படி செய்யும். என்னை புடமிட்டாதான் ஆகணும்னா என்னை திரும்ப வனையணுமா, என்னை இன்னும் சுத்திகரிக்கணுமா? ஒப்பு கொடுங்க. கர்த்தர் புதிதும் கூர்மையுமான பற்கள் உள்ள நம்முடைய வாழ்க்கை அநேகருக்கு ஆசீர்வாதமா இருக்கும். சத்தம் ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாரும்.